om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, இதோ உனக்கான நல்லது நடந்து நீ வாழ்க்கை முழுவதையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு வாழ்வதற்காக தான் இந்த சாயப்பா உனக்கான வெற்றி விடியலோடு உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ அழுதது எல்லாம் போதும்னு தான் உன் கண்ணீரை தொடச்சி உன் கஷ்டத்தை தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். வாழ்க்கை எப்போதும் கடந்து முடிஞ்சு போன காலத்தை பற்றுவதே கிடையாது. இந்த நிகழ்காலத்தில் என்ன நடக்குதோ அதுதானே வாழ்க்கை. கடந்த கால விஷயங்களையும் கசப்பான நிகழ்வுகளையும் பற்றி யோசிக்காம இந்த நிகழ்காலத்தை எப்படி சரியாக வாழ்வது, சந்தோஷமா வாழ்றதுன்னு யோசிச்சு அதற்கான வேலைகளை செய்ய பழகு. நீ உண்மைன்னு நினைச்ச விஷயம் பொய்யாக மாறி போகும்போது அதையே யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து என்ன செய்யணும்னு அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். உன்னுடைய கனவு பெரியதாக இருக்கும்போது உன்னுடைய உழைப்பு கனவை விட பெருசாக இருக்கும்படி பார்த்துக்கோ. ஒவ்வொரு மனுஷனுக்கும் நிறைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்கேற்றவாறு அவங்க உழைக்கிறாங்களா, முயற்சி செய்கிறாங்களான்றதை பொறுத்து தானே அந்த கனவுகள் முழுமை பெறும். அடுத்தவங்க உன்னை நிராகரிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி நீ வருத்தப்படாத. எப்போதுமே விலை உயர்ந்த வைரத்தையும் மாணிக்கத்தையும் பெருசாக யாரும் வாங்க மாட்டாங்க. அதே போலதான் நீ விலை உயர்ந்த வைரமாக மாணிக்கமாக ஜொலிப்பதால் தான் உன்னை அடுத்தவங்க சேர்த்துக்க மாட்றாங்க, நிராகரிக்கிறாங்க. வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போகக்கூடிய பொருள் போல உன்னை தாண்டி போய்கிட்டே இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கைனா சில கவலைகளும் பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அதையே பற்றி யோசிச்சு நீ வாழ்க்கையில நிரந்தரமாக ஆக்கி கொள்ளாம பிரச்சனைகளை தற்காலிகமாக நினச்சி கடந்து போக தயாராகு. பிரச்சனைகளை பற்றியே தினமும் யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா அது உனக்கு நிரந்தரமாகி உன்னை நோயாளியாக மாற்றிடும். பிரச்சனைகள் எல்லாமே தற்காலிகமானதுதான். என்னைக்கு இருந்தாலும் உன்னால் எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட அதை கடந்து போகக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இரு. எப்போதுமே எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒருபோதும் சொல்லாதே. பிரச்சனைன்னு சொன்னீன்னா கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு சவால்னு சொல்லி பழகு. சவாலாக நீ பிரச்சனைகளை பார்க்கும்போதுதான் அதை எப்படி சமாளிக்கணுன்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடவே உனக்கு வந்துடும் என் செல்லமே. அடுத்தவங்க வெளியிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு நீ நல்லா வாழ்வது போலவும் அமைதியாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வது போலவும் தான் தெரியும். ஆனால் வெளியே அமைதியாக தெரிகிற உன் மனசுக்குள்ள எத்தனை போராட்டங்கள் இருக்குதுன்னு எனக்கு தானே தெரியும். நீ யாருக்கும் தெரியாமல் அழுகிறதையும் யாருக்கும் தெரியாமல் மனசுக்குள்ளேயே அத்தனை கவலைகளையும் பூட்டி வச்சுக்கிட்டு வருத்தப்படுறதையும் இந்த சாயப்பா நான் அறிவேன். அதனால தான் அது எல்லாத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் நோக்கத்தோட உன்னை தேடி வந்தேன்.
கவலையோ கஷ்டமோ எல்லாத்தையும் கடந்து போக தயாராகு. தோல்வி அடைஞ்சாலும், அடுத்தவங்க உன்னை அவமானப்படுத்தினாலும், தேவையில்லாத பழிகளை உன் மேலே போட்டு பாரத்தை சுமத்தினாலும், உன்னை ஏமாத்தினாலும், கேலி பண்ணி கிண்டல் பண்ணி பேசினாலும் அனைத்தையும் கடந்து வந்துதானே ஆகணும். இது எல்லாத்தையும் கடந்து போகாம எந்த ஒரு மனுஷனும் வாழ்க்கையை வாழ முடியாது. நீயும் உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை கடந்து போக தயாராகு. நீ யார்கிட்டையும் பொய்யா நடிக்கவோ போலியா பாசம் காட்டவோ தெரியாத பிள்ளை. நீ உண்மையாக இருக்கிறதாலேயே பல பேருக்கு உன்னை பிடிக்க மாட்டேங்குது. ஆனா அதுக்காக நீ போலியான பொய்யான ஆளாக மாற வேண்டாம். எப்போதும் நீ நீயாக இருந்தாலே போதுமே செல்லமே. வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் பெரிய சொத்து. அப்படி உனக்கான மன நிம்மதியை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க இந்த சாயப்பா நான் வந்துட்டேன். நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. வாடாத மலர் போல அழகான என் பிள்ளையாகிய உன்னை சிரிப்பும் சந்தோஷமுமா வாழ வைக்க வந்திருக்கேன். விலை மதிக்க முடியாத பாசங்கள் எல்லாமே இப்போ நேர்ல பேச முடியாம மனிதர்களை தூரமா வச்சு வெறும் அலைபேசியோட முடிஞ்சு போயிருது. உண்மையாவே உனக்கு பிடிச்சவங்களையும் நீ யார் மேல பாசம் வச்சிருக்கியோ அல்லது யார் உன் மேல அக்கறையோட பாசமா அன்பா நடந்துக்கிறாங்களோ அவங்கள அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது போய் பாரு. இந்த உலகமே கலியுகமாக மாறிவிட்ட இந்த காலத்துல எல்லாமே மாறிப்போச்சு. அன்பும் பாசமும் உணர்ச்சியும் மட்டும்தான் மனிதனுக்கு மாறாததாக இருக்கு. அதையும் அழிச்சிட வேண்டாமே செல்லமே. உண்மையாவே உன் மேல அன்பு உள்ளவங்க கிட்ட போய் நீ கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசி கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தாலே உன் கவலைகள் அனைத்தும் தீர்ந்து போயிடும். உண்மையான அக்கறையோடு உனக்கு நல்லது நினைக்கிற மனிதர்கள் உன் கூடவே இருந்தாங்கன்னா அதை விட சொர்க்கமும் சந்தோஷமும் வாழ்க்கையில வேற இல்லை என் செல்லமே. எப்போதுமே நேரம் ஒதுக்கி உன்கிட்ட பேசுறவங்களையும் உன்கிட்ட பழகுறவங்களையும் போய் தேடி போய் பேசு, பழகு. வேலையை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு உன்கிட்ட வந்து பேசுபவர்களை நீ நேசிக்க பழகு. உனக்காக ஒருத்தர் நேரம் ஒதுக்குறாங்க, உனக்காக உன்கிட்ட ஒருத்தர் மதிப்பு மரியாதையும் கொடுக்குறாங்கன்னா அதை சாதாரணமாக நினைக்காதே என் செல்லமே. எப்போதும் இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க கிடையாது. ஆனா அதுக்காக எல்லாருமே நூறு சதவீதம் கெட்டவர்களும் கிடையாது. சில பேர் சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சில விஷயங்களை தப்பு பண்ணியிருக்கலாம், தப்பு செஞ்சிருக்கலாம். அவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நீ யாரையும் உன் வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வச்சிடாத. தவறுகளை மன்னிக்கக்கூடிய, அதை மறக்கக்கூடிய தயால குணத்தை நீ உனக்குள்ள வச்சுக்கணும் என் செல்லமே.
உனக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்கன்னா பிள்ளைகளை சுட்டி காட்டாம இருக்கவும் கூடாது. உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செய்யும்போது அதை பாராட்டாம அதை குறை சொல்லி சும்மா பொய் சொல்லவும் கூடாது. யார் உனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க நல்லது செஞ்சா அதை பாராட்டு, கெட்டது செஞ்சா அதை தட்டி கேட்க தயங்காதே என் செல்லமே. அன்பு இருக்கக்கூடிய இடத்தில் நீ மனசுல உள்ளதை மறைச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட சிரிச்சு பேசினாலும் உன் மனக்கவலைகளை அவங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதை உனக்கிட்டே ஆதரவா பேசுவாங்க. அப்படி நீ சொல்லாமலேயே உன்னுடைய கவலையையும் உன் கோபத்தையும் வருத்தத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் உன் பக்கத்துல இருக்கும்படி பார்த்துக்கோ. காலில் முள்ளு குத்திருச்சுன்னா முள்ளு வந்து குத்திருச்சுன்னு சொல்லாம நான் தான் தவறான இடத்துல காலை வச்சுட்டேன்னு சொல்ல பழகு. தப்பு யார் மீது இருக்குன்ற அந்த தெளிவும் புரிதலும் புத்திசாலித்தனமும் உனக்குள்ள வந்துட்டாலே நீ எல்லாத்தையும் சரியா ஆராய்ச்சி பண்ணி அதை சரியான முடிவுக்கு கொண்டு வந்துட முடியும் என் செல்லமே. உனக்கு எதிராக நின்று எதிர்த்து பேசுறவங்கெல்லாம் உனக்கு எதிரியும் அல்ல, உன் கூடவே இருந்து நீ சொல்றது சரி சரின்னு சொல்றவங்கெல்லாம் உனக்கு நல்ல உறவுகளும் அல்ல. காலமும் சூழ்நிலைகளும் தான் யார் எப்படிப்பட்டவங்கன்றதை உனக்கு புரிய வைக்கும். பிடிச்ச விஷயம் நடந்துச்சுன்னா கடவுள் காரணம்னு சொல்லுவாங்க. பிடிக்காத விஷயம் நடந்துச்சுன்னா என் தலைவிதி காரணம்னு சொல்றீங்க. மனிதர்கள் மொத்தத்தில் உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணன்றதை தெரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க தானே. உன் வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் மூல காரணமாக நிச்சயம் நீ தான் இருப்ப. நீ செய்கிற செயல்களும் பேசுகிற பேச்சும் பழகிற பழக்கம் விதமும் தான் உனக்கான வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைக்குதுன்றத விஷயமா இருக்கு. எப்போதும் இந்த மனிதர்கள் யார்கிட்ட போய் பணமா பாசமான்னு கேட்டாலும் எல்லாரும் பாசம்தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்கு பணமாக தானே இருக்கு. கூட இருந்தே குழி பறிக்கும் மனிதர்கள் முன்பாக நீ கொஞ்சம் கவனமாக இருக்க பழகு. இந்த உலகத்துல கடினமான கஷ்டமான விஷயங்கள்னு நிறைய இருக்கு. ஆனா முடியாதுன்னு எதுவுமே இல்லை. நீ முயற்சி செஞ்சீனா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் உன்னால முடிச்சு காட்ட முடியும் என் செல்லமே. நீ இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் இந்த உலகம் உனக்கு எப்படி வாழணுன்றதை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீயும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை ஒவ்வொரு விதமாக வாழ கற்றுக்கிட்டே இரு. நீ செய்யும் முயற்சி உன்னை பதட்டம் அடைய செய்தாலும் கண்டிப்பா அது கடைசியில உனக்கான நல்ல பலனை கொடுத்தே தீரும். இது எப்படி செய்ய போறோம்னு சொல்லி பதட்டம் அடையவோ பயப்படவோ வேண்டாம். எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில இழந்து போனதையும் உன்னை விட்டு விலகி போனதையும் நினைக்காதே. பெற்றதை நினைச்சு சந்தோஷப்படு. கடுகளவு உனக்கு கிடைச்சாலும் கடலளவு சந்தோஷம் கொண்டீனா உன் வாழ்க்கை சிறப்பா நல்லபடியா இருக்கும் என் செல்லமே.
உனக்கு எதிராக யார் இருந்தாலும், அவங்க என்ன பேசினாலும் அவங்க சொல்ற கருத்துக்களை மட்டும் பாரு. யாரு சொன்னாங்கன்னு பார்க்காம அவங்க சொல்ற விஷயம் நல்லதா கெட்டதான்னு பரிசீலித்து ஆராய்ந்து முடிவெடுக்க தயாராய்க்கோ தங்கமே.